அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக தனது சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. ராசிக்கு 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் பாக்கியஸ்தானத்தில் நீச்ச நிலையில் வலம் வந்த சூழலில் நீச்ச நிவர்த்தி பெற்று கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. கர்மஸ்தானத்தில் அவர் ஆட்சி பலம் பெற்று தனது பார்வையை மிகவும் வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தின் மீது செலுத்துகிறார். இது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கர்மத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றலையும் வல்லமையையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர்தான் சுக்கிரன். அவர் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சி, முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவற்றை மிகவும் அற்புதமாக உருவாக்கி கொடுப்பதால் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருவதால் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்க போகிறார். பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகளும் சிரமங்களும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறாருங்க. செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படக்கூடியவர்தான் சுக்கிரன். அவர் இந்த வேளையில் கர்மஸ்தானத்தில் அமர்ந்து சுகஸ்தானத்தை புதன் மற்றும் சூரியனுடன் இணைந்து பார்ப்பதால் மிக வலுவாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகளும் நிறைவாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக உறுதியாகவே அமைகிறது. எவ்வளவு பெரிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொன்னாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து மகர ராசிக்காரர்கள் முன்னேற்றம் நிறைந்த பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் தற்போது ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில் திரும்பி நீச்சபங்க ராஜயோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எதிர்பாராத பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவில் ஒரு வரப்பிரசாதம் நிறைந்த அமைப்பாக இந்த தருணம் அமைவதால் பெரிய அளவிலான தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதால் செல்வ செழிப்பு, முன்னேற்றம் போன்றவை நிறைவாக உண்டு.
கருடன் மற்றும் முதலை அவரின் வாகனமாக பார்க்கப்படுகிறது. ஆளுமையையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்துவதால் இந்த தருணத்தில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வருவதால் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் திட்டமிட்டு செயல்படக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு பண பற்றாக்குறை நீங்கி வருமானம் உயர்வை சந்திக்கக்கூடிய தருணமாக அமைகிறது. மன அமைதி பாதிக்கப்பட்ட சூழலில் வகையில் மன அமைதியை நிம்மதியை பெறக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை இந்த தருணத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், இன்னொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என்று சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் சார்ந்த தொல்லையிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து வலுவாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால் மன நிம்மதியை பாதித்த பழைய கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். வீடு தேடி நல்ல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய உஷ்ண பிரச்சனைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை இந்த தருணத்தில் விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. வீண் விரய செலவுகளை முற்றிலுமாக கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சிறு சிறு வீண் விரய செலவுகளை முற்றிலுமாக கட்டுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் எளிதில் பல காரிய வெற்றிகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சிறு முயற்சி கூட உங்களுடைய குடும்ப வாழ்வில் இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. விவாக முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றி காணும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தற்காலிக பிரிவை சந்தித்திருந்த கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பிறக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. மனதிற்கு உற்சாகத்தை அளிக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை இந்த தருணத்தில் இல்லத்தில் சாதித்து காட்டக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தேவையற்ற வாக்குவாதங்களை குடும்ப உறுப்பினர்களிடம் தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான நிம்மதியான மகிழ்ச்சியான குடும்ப சூழலை உருவாக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறு சிறு பிரச்சனைகளை சரியான முறையில் நுட்பமாக கையாளுவதால் அவற்றிலிருந்து வெளிவருவதோடு மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை கூட இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து புதியாகவே முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறவுகள் பலப்படக்கூடிய தருணமாக அமைவதோடு பல்வேறு வகையான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். பெரும்பாலும் இந்த தருணத்தில் புத்திரபாகியம் நிறைவாக கிடைக்கும் தருணமாகவும் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிரமங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் சில நல்ல வாய்ப்புகள் உண்டு. சில எளிய பரிகாரங்களை மேற்கொள்வதால் நிறைந்த முன்னேற்றத்தை சந்திக்கும் தருணமாகவும் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. வீண் விரய செலவுகள் உறுதியாக கட்டுக்குள் வருவதோடு அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நலத்தில் இருந்த தொல்லைகள் விலகி முன்னேற்றம் நிறைவாக உண்டு. பிள்ளைகளின் உடல்நலமும் சிறப்பானதாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சாதகமான சூழலை ஏற்படுத்தக்கூடிய இந்த வேளையில் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மறுக்கப்பட்ட சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருப்ப இடமாறுதல், தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்ற அனைத்துமே உங்களுடைய வாழ்வில் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூட போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சிறு முயற்சி கூட வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு, ஆதரவு சாதகமாக அமைவதால் உற்சாகமும் மனநிறைவும் கிடைக்கக்கூடிய வகையில் பணிகளை திருப்திகரமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. இந்த தருணத்தில் மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் ஆதரவு நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் பெரிய அளவிலான காரிய தடைகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்வதோடு உற்சாகத்துடன் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. மனதிற்கு பிடித்த பல நல்ல காரியங்களை இந்த தருணத்தில் திறன்பட செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம். உங்களுடைய சொந்த முயற்சியிலே மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு நிறைவாக அமையும். எனவே சரியாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் இந்த தருணம் முழுவதுமே உறுதியாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இதற்கு பிறகு லாபத்திலும் அமர்கிறார். எனவே ரெட்டிப்பு நன்மை நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகுவதால் புதிய வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதோடு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் மறுக்கப்பட்ட சூழலில் அவை அனைத்தும் விலகி நன்மை நிச்சயம் நிறைவாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகள் இருப்பின் உங்களுடைய உற்பத்தி பொருட்களுக்கு சந்தையில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது சந்தை நிலவரம் சாதகமாக அமையக்கூடிய தருணமாகவும் புதிய தொழில் துவங்குதல், புதிய கிளை திறத்தல் போன்ற பணிகள் அற்புதமாக கைகூட போகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளை எளிதில் உருவாக்கி கொள்ள முடியும். மத்திய மாநில அரசின் சலுகையும் மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கைகூட போகிறது. தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக தொழில் ரீதியான பணிகளில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேளை உறுதியாகவே அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் அதிக முயற்சியின்றி தன லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கனகச்சிதமாக கைகூட போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதோடு மிக சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய தருணமாகவும் அமைகிறது. எதிர்பார்ப்புகள் எல்லளவும் குறையாத வகையில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கனகச்சிதமாக கைகூடும். மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் அமோகமான வளர்ச்சி உறுதியாகவே கலைத்துறையில் உண்டு. உங்களது தனித்திறமையை கண்டறிந்து அவற்றை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது அதன் மூலம் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு உயர்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் சார்ந்த பணிகளிலும் அமோகமான வளர்ச்சி சந்திக்கும் சிறப்பான வேலையாக இந்த தருணம் நிச்சயம் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் சிறப்பாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தொண்டர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது நினைத்ததை நினைத்தபடியே விரைவாக செய்து முடிக்கக்கூடிய தருணமாகவும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் வாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குவதால் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தருணத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தயங்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். அது இரட்டிப்பு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது வித்யாகரகரான புதனுடன் இணைந்திருப்பதால் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சக மாணவர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பதால் மாணவர்களின் ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சாதகமாக கைகூடும் தருணமாகவும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அமோகமான விளைச்சலும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் கால்நடை வளர்ப்பும் நிச்சயம் நிறைவாக உண்டு. பலருக்கு சொந்த வீடு சொந்த நிலம் வாங்கக்கூடிய அற்புதமான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக வலுவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் தடைதாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி விரைவாக முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அனைத்து வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் கனகச்சிதமாக கைகூடும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நன்கு கணித்து திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுவதால் பெரிய அளவிலான தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சுக்கிரனின் நாள் என்று அழைக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதிலும் குறிப்பாக அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகி புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.